நாடாளுமன்ற தொகுதியிலே இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிப்பதற்கு நம்ம வாய்ப்பளித்த கழகத்துடைய பொதுச் செயலாளருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த முறை செய்த, ஆனா ஒண்ணு விஷயம், ஒரு உண்மை, நம்ம திமுக மேல கோபத்துல இருக்கிறோம். நம்மளை விட திமுக தொண்டை கடுமையான கோபப்படுறோம். நம்ம கூட போனா போது போறான் வாங்கடாப்பா விட்டுறா நீங்க எதாவது சொன்னா கூட திமுக தொண்டங்கிறான் பாரு, திமுக தொண்டை இல்ல, அவன் ஒன்றிய செயலரே பயங்கர கோபத்துல இருக்கிறான். அதை விட கோபத்துல இருக்கிறான் அமைச்சருங்க. அமைச்சருங்க வரைக்கும் ரப்பர் ஸ்டாம்ப், பணம் வாங்கி கொடுக்குற வேலை கூட கிடையாது. பணம் காட்டினா கூட எடுத்துன்னு போடுவான்னு சொல்லிட்டு கையெழுத்து மட்டும் நீ போடு, பணம் நேரம் அங்க போடுது. அதனால அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவன் தலைமை மேல கோபத்துல இருக்கிறான். அதனால அது ஒரு பக்கம் நமக்கு ஓட்டு வரும், விட்டு அவனை காட்டி கொடுக்க வேணாம். நீ நம்ம ஓட்டை பாரு, நீ நம்ம ஓட்டை பாரு. அண்ணா திமுக உள்ள வாக்குகளை முதல்ல நம்ம வாக்குகளை உறுதி செய்யுங்க, அவர் குடும்ப வாக்குகளை உறுதி செய்யுங்க. ஒதுக்கீடு பேசுறதுக்கான தகுதியே இல்லை. அவர் டாக்டர் ராமதாஸ் பேசுறார், அவர் உழைச்சிருக்கார். 85,000 கிராமத்துக்கு போனோன்றார், அவர் போனாரு, வந்தார், உழைத்தார், அவருக்கு இருக்குது. ஆனா அன்புமணிக்கு இந்த இடஒதுக்கீடை பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது. நீ எப்ப பேசியிருக்கிற 10 புள்ளியை பத்தி? யாரை பார்த்த? முதலமைச்சர் பார்த்தியா? அமைச்சர்களை பார்த்தியா? எங்களை யாரைய பார்த்தியா? ஒரு போன்ல கேட்டிருக்கியா? என்ன தெரியும் உனக்கு? நாடகம் நடிப்பதற்கு மட்டும்தான் தெரியும். இப்ப பேசுற 10.5 கொடுத்ததால் துரோகம் செய்து போன்ல அழுதியே, எங்க அப்பாவுடைய கனவு அப்பனும் புள்ளி நடிக்கிறாங்க, நடிக்கிறார் போன்ல. இவர் அழுகுறாரோ, அவர் கேட்கிறாரா, அவர் தாளாட்டுறாரா, இவர் பாடுறாரா, எது யாரும் நடிக்கிறது? மிகப்பெரிய அசிங்கமாய். ஒரு கட்டத்துல நான் சொல்றேன், இது அமல்படுத்த முடியாது, நீங்கள் வைக்கிற கோரிக்கையின்படி நான் அமல்படுத்த முடியாது, செய்தால் நீதிமன்றத்திலே இது ரத்தாகிவிடும், செல்லாது என்று நான் சொன்னேன். அதற்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, போனா போட்டோம், நீ அறிவு. அப்ப என்ன அர்த்தம்? உண்மையிலேயே உனக்கு அந்த சமுதாய மக்களுக்கு அந்த 10.5 வர வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது.
சும்மா அறிவி அறிவி அது போன இல்ல. அப்பயும் இப்படிப்பட்டவர் இப்படி சொல்றாரு, ஷாக்கு. இந்த கூச்சலுக்கு மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. தான் நாங்க ஜெயிச்சுமா 2006ல 2012 உங்க ஆட்சியில் தான் உங்க தயவில் தான் ஜெயிச்சுமா நாங்க. என்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து நின்றோமோ அப்போதெல்லாம் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே ஏதோ கொள்கைக்கு போனதா மட்டும் பேசாத. உங்கள் கொள்கை பொட்டி கொள்கை, எங்களுடைய கொள்கை தொண்டர்களை காப்பாற்ற கொள்கை. அண்ணா திமுக உங்களை போன்ற தொண்டர்களை காட்டி கொடுக்கின்ற கொள்கைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, அன்புமணி அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறேன். நீ சொல்றியே இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறியே, நீ சேர்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கேட்கிற கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லு, மழுப்பாத. நீ சேர்ந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அந்த இடஒதுக்கீட்டிற்கு தேவை என்ன? ஜாதி வாரி கணக்கெடுப்பு. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது? நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டோம். இப்ப நீ யார் கூட சேர்ந்திருக்கிற? நீ கூட்டணியில போய் நின்னியே, டிடிவி யாரு என்ன சொன்னாரு? ஓபிஎஸ் யாரு என்ன சொன்னாரு? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? அந்த வன்னிய சமுதாய மக்களை ஏமாற்ற பார்க்கிற அந்த கட்சியில அந்த கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டோம். இங்க திமுக கேட்டா மத்திய அரசாங்கம் நடத்தணும்ன்றான், மத்திய அரசாங்கத்தை கேட்டா நான் நடத்த மாட்டேன்றான். அப்ப நீ என்ன சொல்ற? நடத்தணும்ன்ற. யாரோட கூட்டணி? மோடியோட கூட்டணி. மோடி என்ன சொல்றாரு? நான் நடத்த மாட்டேன். இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னது யாரு? டிடிவி.